கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயந்தீர்ப்பார். ஹல்லேலூயா. உறுதிப்படுத்துகிறார் நம் தேவன். பாருங்க, இதையிலே செய்கிறார் பாருங்க. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். அவருடைய நம்முடைய அவருடைய நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எப்பொழுதுமே அவருடைய ராஜ்யம்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அண்ட சராசரி பூமியிலே அவருடைய ராஜ்யம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தேவன் இந்த பூமியை படைத்து அதில் இருக்கிற அனைத்து உயிரினங்களும் அவர் படைத்து அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ராஜரீகம் அவர் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி அவருடைய வார்த்தை, எவ்வளவு மென்மையான அந்த வார்த்தைகள் ஒரு நாளும் அது அசையாதபடி அதை உறுதிப்படுத்துகிறார் உங்களுக்கு. நீங்கள் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் பார்த்திருப்பீங்க, எத்தனையோ தேவனுடைய வார்த்தையை கேட்டிருப்பீங்க. அதை அனைத்தையும் அவர் சொல்கிறார், நான் உறுதிப்பட்டிருக்கும். அந்த வார்த்தை எப்பொழுதும் மாறாத இருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாக நியாயம் தீர்க்கிறார். அவருடைய ஜனங்களுக்கு எதிராக புறம்பவர்களுக்கு அவர் நிதானமாக நியாயம் தீர்க்கிறார். சில பேர் நினைக்கிறாங்க, ஐயோ எத்தனை எனக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஆனாலும் பாரு அந்த புறஜாதிகாரன் என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுதான், என்னை ரொம்ப அவனை அவன் இப்படி ஆயிரும், அப்படி இப்படி ஆகட்டும் அப்படி ஆகட்டும் நம்ம எண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதங்க. உங்களை துன்புறுத்துறவன்ட்டு நீங்கள் விட்டுருங்க. தேவன் அதை நிதானமாக நியாயந்தீர்ப்பார். உங்களுக்கு எதிராக வருகிறதை அவர் நிதானமாக நியாயந்தீர்ப்பார். உங்களுக்கு ஒன்று வருகிறதை நீங்கள் அவர் மே அவங்க மேலே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ போவான் எப்போ கெட்டு போவான் அப்படின்னு. அது உங்கள் வேலையே கிடையாது. உங்கள் வேலையை ஒன்று நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலை, தேவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, குடும்ப காரியங்களாக இருந்தால் தான் வேலைகள் இல்லை, அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். இந்த உலகத்தில் பிரச்சனைக்கு கம்மியே கிடையாது. எல்லாரும் உங்களை துன்புறுத்துவாங்க. ஆனால் தேவனுக்குடைய இருக்கிற நீங்கள் உங்களுடைய வேலையிலே கவனம் வைங்க. உங்களுடைய வேலையை கவனமாக செய்யுங்க. நீங்கள் தான் அதில் டாப்பாக இருக்கணும். ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக இருக்கணும். நீங்கள் அதை செய்ய செய்ய உங்களை யார் அந்த துன்புறுத்தினானோ அவனே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பான். அந்த அளவுக்கு தேவன் நிதானமாக நியாயந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலை சரியாக செய்யணும். இதுதான் தேவனுடைய அன்பு. அந்த வேலையை நீங்கள் சரியாக செய்யும்போது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது. உறுதிப்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.